ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து மாவட்ட இளைஞரணி சார்பில் நூதன வாகன பிரச்சாரம் நடைபெற்றது. வாக்குப்பதிவிற்கு இன்னும் 3 தினங்களே இருக்கும் நிலையில் பிரச்சாரத்தில் அனல் பறக்கிறது. அந்த வகையில் ஈரோடு மாவட்ட இளைஞரணி சார்பில் இன்று நூதனமான முறையில் வாகன பிரச்சாரம் நடைபெற்றது. பெரிய நீளமான லாரி ஒன்றில் சமையலறை போன்றும் பெட்ரோல் பம்ப் மற்றும் சிலிண்டர் போன்றும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. அதில் இந்தியா கூட்டணியின் வாக்குறுதிகளாக பெட்ரோல் விலை 25 ரூபாய் குறைக்கப்படும் என்றும், சமையல் கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு விற்கப்படும் என்றும் அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டிருந்தன. இந்த பிரச்சார வாகன ஊர்தியை தொடர்ந்து மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திருவாசகம் தலைமையிலான இளைஞரணி தொண்டர்கள் அணிவகுத்து சென்றனர். அப்போது திமுகவின் 3 ஆண்டு கால சாதனைகளை விளக்கி கூறும் வகையிலான துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த வாகன பிரச்சார பேரணி பன்னீர்செல்வம் பூங்கா, பிருந்தா வீதி, ஈஸ்வரன் கோயில் வீதி உள்ளிட்ட நகரின் முக்கிய பகுதிகள் வழியாக சென்று பெரியார் நகரில் நிறைவடைந்தது. இந்த நூதன வாகன பிரச்சார பேரணி குறித்து மண்டல பொறுப்பாளர் சீனிவாசன் செய்தியாளர்களிடம் பேசும்போது,
ஈரோடு பாராளுமன்ற வேட்பாளர் திரு பிரகாஷ் சகோதரர் அவர்களுக்கு இன்று வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். களத்தில் இளைஞரணி என்ற உதயண்ணனுடைய ஆலோசனையின் பேரில் இன்று எழுச்சியோடு இந்த ஈரோடு மாநகரத்திலே ஜவுளி திரு கடை வீதிகளிலே வாக்கு சேகரித்து கொண்டிருக்கின்ற அனைத்து மகளிர்களும் அனைத்து வியாபார சங்கத்தினரும் அனைவரும் இன்று உதயசூரியனுக்கு நாங்களாம் ஆதரவாக இருப்போம். இந்த நாட்டிற்கு தேவையற்ற எண்ணற்ற திட்டங்களை இந்த முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் இந்த பகுதியிலே தொழில் வளர்ச்சிக்கு எப்போதும் திராவிட முன்னேற்ற கழக அரசு வருமோ அந்த காலகட்டத்தில் தான் இந்த ஈரோடு பகுதி வளர்ச்சி என்பது கிடைத்து கொண்டிருக்கின்றது என்று வணிகர் வியாபாரிகளும்.
திராவிட மாடல் அரசு 3 ஆண்டு கால சாதனைகளை விளக்கி கூறி வேட்பாளர் பிரகாஷிற்கு ஆதரவாக வாக்கு சேகரித்து வருகிறோம் என்று கூறினார். இந்த பிரச்சார பேரணியில் மாவட்ட துணைச் செயலாளர் செந்தில்குமார், மாநகர செயலாளர் சுப்பிரமணியம், மேயர் நாகரத்தினம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.